Hi friends, welcome to Shahi Samayal. இப்போ மட்டன் பிரியாணி நம்ம எப்படி செய்ய போகிறோன்றதை பார்க்க போகிறோம். நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம ரொம்ப டேஸ்ட்டாக பிரியாணி எப்படி செய்ய போகிறோன்றதை சா பார்க்க போகிறோம். இதுக்கு ஒரு கிலோ ரைஸ், ஒரு கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ஒரு கிலோவுக்கு கால் கிலோ எண்ணெய் எடுத்துக்கோங்க. மூணு பட்டை, ஒரு அன்னாச்சி பூ, நாலு லவங்கம், ரெண்டு பிரியாணி இலை, இதெல்லாம் போட்டு நல்லா வதக்கிட்டுருங்க. இதுக்கு நான் ஆறு வெங்காயம் எடுத்திருக்கேங்க. இது நல்லா பொடிசாக அரிஞ்சு நல்லா வதக்கி விடுங்க. நல்லா பொன்னிறமாக ஆகணுங்க, அந்த அளவுக்கு வதக்கி விடுங்க. வெங்காயம் எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா பொரிஞ்சு வருதோ அவ்வளோக்கு அவ்வளோ பிரியாணி டேஸ்ட்டாக இருக்கும். இது கூட ஒரு மூணு பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. இப்போ பார்த்தீங்களா, இந்த மாதிரி பொன்னிறமாக வதங்கி இருக்கணுங்க. இது கூட ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கோங்க. இது நல்லா பச்சை வாசனை போகிற மாதிரி நல்லா வதக்கி விடுங்க. இது கூட நாலு கட் பண்ண தக்காளியை சேர்த்துக்கோங்க. தக்காளி கம்மியாகவே சேருங்க, அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்கும். தக்காளி நல்லா வதங்கி வரணுங்க. இங்கே பார்த்தீங்களா, இந்த மாதிரி வதங்கி வரும்போது நான் மட்டனை தனியாக வேக வச்சுருக்கேன். ஸோ அதை வந்து இது கூட சேர்த்துக்கிறேன். இது கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பெரட்டி விடுங்க. இந்த மஞ்சத்தூள் இதெல்லாமே அது கூட நல்லா சாந்து வரணும். இப்போ இது கூட ஒரு கைப்பிடி அளவு புதினா போட்டுக்கோங்க. இதை வந்து சிம்லேயே வச்சு கொஞ்சம் கிளறி விடுங்க. இப்போ இது கூட உப்பு சேர்த்துக்கலாங்க. நான் ஆல்ரெடி தனியாக வேக வச்சுருக்கேன் மட்டன். அதுலேயே உப்பும் மஞ்சத்தூளும் போட்டு வேக வச்சு வச்சுருந்தேன். இப்போ இது கூட நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி அளவு ரொம்ப முக்கியங்க. எப்போது ஒரு டம்ளர் அரிசி எடுத்திங்கனாலும் ரெண்டு டம்ளர் தண்ணி. ஸோ நம்ம எவ்வளோ அரிசி எடுக்கிறோமோ அதுக்கு ஏற்ற மாதிரி தண்ணியை சேர்த்துக்கோங்க. நான் மட்டன் வேக வச்ச தண்ணியும் அதில் சேர்த்துக்கிட்டேங்க. இப்போ நல்லா கொதிச்சு வருது. இது கூட நம்ம அரிசி சேர்த்துக்கலாம். இப்போ அரிசி சேர்த்து கொஞ்சம் கிளறி விட்டுருங்க.
இதுக்கு மேலே புதினாவை ஒரு கைப்பிடி அளவு தூவி மூடி விட்டுருங்க. எப்போவுமே அரிசி போட்டதுக்கப்புறம் போட்டிங்கன்னா புதினாவோட ஸ்மெல்லு நல்லாயிருக்கும். பார்த்திங்களா, நல்லா வெந்து வந்திருக்கு. இதை லைட்டாக அடி பிடிக்காமல் கொஞ்சம் கிண்டி விட்டுட்டு மறுபடியும் மூடி விட்டுருங்க. தண்ணி கொஞ்சம் இன்னும் வற்றணும். இங்கே பார்த்தீங்களா, இந்த ஸ்டேஜில் இருக்கணும். இந்த ஸ்டேஜில் தான் நான் தம்மு விட போகிறேன். இந்த ஸ்டேஜில் உங்களுக்கு தெரியணுமே தான் நான் லைட்டாக கிளறி விடுறேன். அடிக்கடி கிளறாதீங்க, அரிசி உடஞ்சிரும். அவ்வளோதாங்க. இது கூட நம்ம ஒரு ஆஃப் லெமன் பிழிஞ்சு அது கூட கேசரி பவுடர் கலந்து வச்சுருக்கோம். அதை வந்து மேலே போட்டு அப்படியே தம்முக்கு வைக்கணும். இப்போ இதை மூடி இறக்கிட்டு இதுக்கு மேலே தவா வச்சு அது மேலே தம் வைங்க. இப்போ நீங்கள் ஸ்பீடாக வச்சாலும் நல்லா தம் ஆகும். பாருங்கள், ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் கழித்து பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் பிரியாணி ரெடி ஆகிடுச்சு. இப்போ எல்லாருக்கும் பரிமாறலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.